வணக்கம் அன்பு உறவுகளே, Ariyalur Voice செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய். உலக இரத்த தான நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது Ariyalur Voice. பதினாலு ஆறு இருபத்தி ஐந்து அன்று புதுச்சேரியில் குயவர்பாளையம் கீர்த்தி மகாலில் அனுக் அறக்கட்டளை சார்பாக மூன்றாம் ஆண்டு நிறைவு மற்றும் நான்காம் ஆண்டு தொடக்கம் மற்றும் சமூகத்தின் ஒளி விருது வழங்கும் முப்பெரு விழாவாக கொண்டாடப்பட்டது. விழா மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அனிபாஸ் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டார். இதில் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சமூகத்தின் ஒளி விருது கேடயம் மற்றும் சான்றிதழ் சால்வை மரியாதையுடன் பெற்றுக்கொண்டனர். நிகழ்வில் அனுக் அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் திருமதி பி சோபியா மேரி ஜோஸ்பின் பாலச்சந்திரன் மற்றும் அனுக் அறக்கட்டளை அறங்காவலர் திரு எஸ் சுரேஷ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்வில் அவர் பேசுகையில், அறக்கட்டளைக்கு சொந்த கட்டிடம், ஐஎஸ்ஓ சான்று பெறுதல், அறக்கட்டளையினை கணினிமயமாக்கல், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு சிறப்பு பயிலரங்கம் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், புதுவை அரசின் மருத்துவ முகாம் பெரிய அளவில் நடத்துவது தங்களின் ஐந்து பணிகளாக இருக்கும் எனவும் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் புதுவை மற்றும் தமிழகத்திலிருந்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் சிறப்பான வரவேற்பு, தேநீர், சமோசா, இரவு உணவு, சிறுவர்களின் வித்தியாசமான கலை நிகழ்ச்சிகள் போன்றவையுடன் சோபியா அம்மாவிற்கு அவர்களை பற்றிய கவிதை வரிகளில் வாழ்த்து என நிகழ்வு களை கட்டியது. புதுவை மாநில முதல்வர் கையொப்பமிட்ட விருது என்பதில் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனுக் அறக்கட்டளை அதன் நிறுவனர் தலைவர் திருமதி சோபியா அம்மா அவர்களுக்கும், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்த திரு மகேந்திரவேலன் அவர்களுக்கும் சமூக ஆர்வலர்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். முடிவில் மண்ணுக்கும் மக்களுக்கும் நிறுவனர் தலைவர் திரு மகேந்திரவேலன் அவர்கள் நன்றி கூற விழா இனிதே நிறைவுற்றது. செய்தி உருவாக்கம் மற்றும் ஒளிப்பதிவு விஜி கணேசன் வடிவேல், Ariyalur Voice. ஒளிப்பதிவில் உதவி திரு ரா சத்யமூர்த்தி, அரியலூர். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக மிக நன்றி.
அது மட்டும் இல்லாமல் கண்டாங்க நாம் அந்த அறக்கட்டளையுடைய நிறுவனர் உங்களுக்காக சேவை செய்து வந்து நம்ம எப்படி அஹ், சொன்னாலும் கேட்குமோ அது போல அவங்க வந்து.
அறக்கட்டளை எனது எனது கருத்துக்களை.
சமர்ப்பிக்கிறேன். மகாகவி பாரதி பற்றி சொல்வதென்றால் தெரிந்த உறவு வேண்டும் என கவிதை வரிகளை முற்றுமாக முற்றுமாக தருகிறது எனலாம். நம்மை பொறுத்தவரை ஒன்று இரண்டு வார்த்தைகளை எடுத்துக் காட்டுவது என் கடமையாகும். அறக்கட்டளை என்ன சொல்வதோடு அறக்கட்டளை பற்றி குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளியில் குறிப்பாக பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் அதிக மதிப்பெண்கள் தேர்வுக்கு செல்லும் நாள் வரை ஓய்வின் பொழுது மாலை ஆறு மணி அளவில் தினமும் ஒரு கலவை சாதம் அல்லது பொரியல் அல்லது அப்பளம் காலத்தில் இமயமென இந்த இயக்கம் வளர்ந்தது என்றால் இந்த வழியில் வளர்க்க ஊன் துறந்து உறக்கம் துறந்து உற்றார் உறவினர் பற்றை மறந்து இன்சொல் பேச்சுக்கும் பேச்சுக்கும் இடையே பிறர் உதவியை எதிர்நோக்கும் அவர்கள் அது சமயம் பார்த்து காலை வாரிவிட்ட போதும் எதையும் தான் பணியாற்றி வரும் நிறுவனர் மற்றும்.
கிடையாது. அந்தந்த நேரத்துல அதான் எனக்கு ஒரு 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 நிகழ்வை எனக்கு கத்து கொடுத்துட்டு போனாங்கன்னு தான் நான் சொல்ல முடியுமே தவிர அவங்க எனக்கு இல்ல அப்படிலாம் நான் ஒதுங்கி பார்த்ததே கிடையாது. எல்லாரும் எனக்கு தேவைன்னு தான் நினைக்கிறேன். என்னை விட்டு போனவங்க கூட என்ன என்னை பத்தி கேட்டாலே சொல்.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. சத்தியமூர்த்தி, சத்தியமூர்த்தி, கதிரேசன், கதிரேசன், விக்ரம் மிஸ்ரா, அர்ஜுனன், அர்ஜுனன். தயவு செய்து நேரத்தை ஆரம்பமாக இருக்கிறது. அனைவருக்கும் உணவு தயார் நிலையில் இருக்கிறது. தயவு செய்து சாப்பிட்டுட்டு போங்க. கொண்டு வருவதற்கும் கட்டாயம் நாம் முன்னுரிமை உங்ககிட்ட நம்ம விருது வாங்க போறோம். தயவு செய்து வெயிட் பண்ணுங்க.